சென்னையில் நடைபெற்ற கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டம். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி குறித்து எதிர்ப்பு. நவம்பரில் அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும் என தகவல். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சென்னை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடர்பாக ஆலோசிக்க நவம்பர் இரண்டில் அனைத்து கட்சி கூட்டமானது முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற உள்ளது. தி.மு.க கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டமானது சென்னை அறிவாலயத்தில் நேற்று மாலை நடந்தது. இதில் தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் தங்கபாலு, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் வீரபாண்டியன், முன்னாள் செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தேர்தல் ஆணையத்தில் செயல்பாடுகள் அனைத்தும் சர்ச்சைக்குரியதாக மட்டுமல்ல, சந்தேகத்திற்குரியதாக இருக்கின்றன. முறையான தேர்தல், வெளிப்படையான தேர்தல், உண்மையான தேர்தல் நடத்துவதுதான் தேர்தல் ஆணையத்தின் ஒரே பணி. ஆனால் சமீப காலமாக தங்களுக்கு விருப்பமான உத்தரவுகள் வாயிலாக சந்தேகத்திற்குரிய தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்தி வருகிறது. இதற்கு உதாரணமாக பீகார் தேர்தல் அமைந்துள்ளது. பீகார் மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமானது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான சதியாக மட்டுமே அமைந்திருந்தது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணியானது நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நடத்துவது சிரமம் என்றும் பருவமழை பெய்து வரும் காலத்தில் தேர்தல் ஆணையம் தேர்வு செய்துள்ளது. புகைப்படம் ஒட்டித்தர வேண்டும், பழைய வாக்காளர் பட்டியலை இணையதளத்தில் பார்த்து இணைக்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் பெரும்பான்மை வாக்காளர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். வாக்காளர் பட்டியலை சீரமைக்கும் பணியை அவசரமாக செய்யக்கூடாது, அவகாசம் கொடுக்க வேண்டும். நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். ஏப்ரல் மாதம் தேர்தலை வைத்துக் கொண்டு இப்போது இதை செய்ய துவங்குவது சரியானதல்ல, முறையானதும் அல்ல. எனவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். தமிழகத்தின் அனைத்து அரசியல் கட்சிகளும் உன்னிப்பாக கண்காணித்து தடுத்தாக வேண்டும். எனவே அனைத்து அரசியல் கட்சிகள் பங்கேற்கும் கூட்டம் நவம்பர் இரண்டில் சென்னை டி நகரில் ஹோட்டலில் நடத்தப்பட உள்ளது. அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.